மார்ட்டின் லூதர் கிங் அவர்கள் இந்தியாவிற்கு ரெண்டு தடவை வந்தார். பல நாடுகளுக்கு அவர் போயிருக்கார். மற்ற நாடுகளுக்கு போயிருக்கும் போது ஜெர்மனியை சுற்றி பார்த்தேன், இங்கிலாந்தை சுற்றி பார்த்தேன்றாரு. இந்தியாவுக்கு வந்த மட்டும் இந்தியாவை வணங்குகிறேன் என்று சொன்னார். வேற எந்த நாட்டுக்கு அப்படி சொல்லலாம். பெண் குழந்தைகளை அடிமையாகத்தான் வைத்திருந்தார்கள். இப்ப அதெல்லாம் கிடையாது. இப்ப அதெல்லாம் இல்லை. பெண்களையே அடிமைப்படுத்தியிருந்தார்கள். பல உதாரணங்களை சொல்ல முடியும் சரித்திரத்திலிருந்து. திருமலை நாயக்கர் இறந்த பொழுது நூற்றி இருபத்தி ஐந்து பெண்கள் உடன்கட்டை ஏறி இருக்கிறார்கள். அதெல்லாம் படிச்சு பார்த்தோம்னா நமக்கு ரத்தம் கொதிக்கும். நூற்றி இருபத்தி ஐந்து பெண்கள் உடன்கட்டை ஏறி இருக்கிறார்கள். அதை விட பெரிய கொடுமைகள்லாம் நடந்திருக்குது. ஆனால் இன்றைக்கு சமுதாயம் மாறிவிட்டது. அமெரிக்கால பதினாறு வயசுக்கு முடிச்ச உடனே பதினஞ்சு வயசுலயே இந்த கழுகு விரட்டி விட்ட மாதிரி ஒரே அடி போய் எப்படியும் போய் இப்படி கூட ஆங்கிலத்திலே கேலியாக சொல்வார்கள். இந்த கணவர் வேறு மனைவியோடு இருப்பார், இந்த மனைவி இன்னொரு திருமணம் செய்து கொள்வார். அமெரிக்கா அமெரிக்கால சொல்ற.
அதை எப்படி ஆங்கிலத்தில் சொல்றது? நான் பட்ட படிப்பை படிக்கும் போது எங்க கல்லூரியில பேசிக்கிறோம், my children and your children are playing with our children. இப்படியெல்லாம் இருந்த சமுதாயம் அது. ஆனா நம்ம சமுதாயம் அப்படியெல்லாம் இல்லையே. பெண்களை பொறுத்த மட்டும் சமுதாய முன்னேற்றம் கண்டிருப்பது இந்தியாவில் மட்டும்தான், வேற எந்த நாட்டிலையும் கிடையாது. இன்பத்துப்பால் கொடுக்கையில் மனைவியாகிறார் தாய், தன் இதயத்துப்பால் கொடுக்கையில் அன்னையாகிறார் தாய், பிள்ளையை அள்ளி கொஞ்சுகையில் என்ன ஆகிறார்? குழந்தையாகிறார் தாய், முடியை அள்ளி கோதுகையில் கவலைப்படாத கேள்வி பண்றானா நான் வந்து நிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது தோழியாகிறார் தாய், தர்மத்துக்காக போராடுகையில் தலைவியாகிறார் தாய், வீட்டில் வேலை செய்கையில் கடவுளாகிறார் தாய். மொத்தத்தில் என்னை படைத்த கடவுளுக்கே மொத்தம் பத்து அவதாரம், ஆனால் பெற்ற தாய்க்கு தினமும் பத்து அவதாரம். ஸோ மதுரை என்றாலே விமன் பவர் தான். So we educate women, we empower women, we enlighten women என்று சொல்லி மீனாட்சி வணங்கி வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
எங்க எல்லாரையும் ஒரே ஆளா இருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் எங்களுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்துருங்க. சரிங்களா? வாழ்க்கையில எதை கற்றுக்கிறீங்களோ இல்லையோ, நல்ல ஒழுக்கத்தை கற்றுக்குங்க. இப்போ இந்த மாதிரி ஸ்டேஜில் கொண்டாந்து எங்களை நிப்பாட்டிருக்கு. உங்களையும் அதே மாதிரி ஒரு நாள் நிப்பாட்டும். நீங்கள் நல்லா ஒழுக்கத்தை கற்றுக்கிட்டீங்கன்னா நமக்கு தேவையானது வந்து என்ன கேட்டீங்களா, வாழ்க்கையில நல்ல படிப்பு, நல்ல ஒழுக்கம், நல்ல சிந்தனை, அது ரொம்ப முக்கியம். கோல் ஒன்று வச்சுக்கோங்க லைஃப்பில், அதை முடிஞ்ச வரைக்கும் அச்சீவ் பண்ணுங்க. நான் ரொம்ப அட்வைஸ் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க, ஜஸ்ட் சொல்கிறேன் இன்ஃபர்மேஷன். ஓகேங்களா? Thank you.
எதை கொடுத்தாலும் வாங்க முடியாத சிம்மாசனம் தந்தையின் தோள். யாரும் இழக்க விரும்பாத தொட்டில் தாயின் மடி. தாயன்பிற்கு ஈடுண்டோ அவள் சமையலறைக்கு ஓய்வுண்டோ? தந்தை காலில் குத்தாத முள்ளுண்டோ? பிள்ளைக்கு காலணி வாங்கி அழகு பார்க்காத தந்தை இங்கு உண்டோ? மடிப்பிச்சை ஏந்தாத தாயுண்டோ? மரண வலியை கூட மறைக்காத தந்தை உண்டோ? உலக சாம்பியன் மேரிகோம் அவர்கள் பயிற்சி மைதானத்தில் ஓடிக்கொண்டிருந்த பொழுது காலில் காயம் ஏற்பட்டது. விரல் உடைந்தது. பயிற்சி முற்றிலும் நின்றது. பெற்றோரின் தூண்டுதலால் பயிற்சியை மீண்டும் தொடங்கினார். தொடக்கத்தில் தோல்வியுற்றதால் மனமுடைந்த மேரிகோமிடம் அவரது பெற்றோர் கூறினாராம், நீ சந்திக்கும் ஒவ்வொரு தோல்வியும் உனக்கு மாபெரும் பாடத்தை கற்பிக்கும். பயிற்சியை மீண்டும் தொடங்கு, வெற்றி உன்னுடையது என்று ஊக்கமூட்டினர். அந்த வழிகாட்டுதலால் தான் மேரிகோம் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற உலக பெண்கள் பாக்ஸிங் சாம்பியன்ஷிப்பில் தங்கப்பதக்கம் வென்றார். இந்தியாவிலேயே பெண்கள் பாக்ஸிங்கில் தங்கப்பதக்கம் வென்றது அதுவே முதல் முறை.
அதன் பிறகு மேரிகோம் பல பதக்கங்களை அடுக்கியிருந்தாலும் அதற்கு தொடக்க புள்ளி வைத்தது என்னவோ அவர்கள் பெற்றோர் தானே. இன்னைக்கு நம்மள பலர் ரொம்ப சுலபமா சொல்லிடுறோம், அப்பா அம்மா கிராமத்துல இருக்காங்க, அவங்களுக்கு இங்க செட் ஆகாது அப்படின்னு. ஆனா ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க, நீங்க குழந்தையா இருந்தப்போ இந்த குழந்தைக்கு இங்க செட் ஆகாது, அது இங்க இருக்காதுன்னு சொல்லி உங்களை ஒரு ஆசிரமத்திலேயோ ஒரு தனியா ஒரு இடத்துலயோ விட்டுருந்தா இன்னைக்கு உங்க நிலைமை என்ன ஆயிருந்திருக்கும்? நீயா நானா கோபிநாத் அவர்கள் ஒரு பதிவுல ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க, வடநாட்டுல வறுமை இருந்தா பிள்ளைய ஆணி அறைய கூட்டிட்டு போயிருவாங்களாம், காசு இல்லைன்னா வேலைக்கு அனுப்பிடுவாங்களாம். ஆனா தன்னோட உயிரே போனாலும் தன் பிள்ளைய படிக்க வைக்கணும்னு நினைக்கிற அம்மா அப்பா இருக்கிற ஒரே ஊர் நம்ம ஊர் தானே. குண்டுமணி தங்கமாச்சு கழுத்துல போட்டிருக்கணும்ன்ற சமுதாய பின்னணியில இருந்து வந்திருந்தாலும் கூட அந்த குண்டுமணி தங்கத்தையும் அடகு வச்சு பிள்ளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுற அம்மா இருக்கிற ஊர் இந்த ஊர். என்ன ஒரு அருமையான பதிவு. இதை கேட்டோன்னே அப்படியே கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. ஆனா நான் இதோட இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட மேடை ஏறிட்டேன், இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட பேச்சு போட்டியில பேசியிருக்கேன். இது வரைக்கும் வெளி மாவட்டங்கள்லாம் நடக்கும், திண்டுக்கல், திருச்சி எல்லா இடத்துக்கும் போவேன். எந்த இடத்துக்கும் எங்க அப்பா அம்மா எனக்கு எல்லா இடத்துக்கும் தனியாக தான் விடுவாங்க, தனியாக தான் போவேன், தனியாக தான் வருவேன். என்னை பத்தி அவங்களுக்கு பயமே இல்லை. ஏன்னா எனக்கு அவங்க அவ்வளோ தைரியம் கொடுத்துருக்காங்க. எங்க அப்பா எப்பயுமே சொல்லிட்டே இருப்பாங்க, எந்த இடத்துக்கு நீ போனாலும் யாரை பார்த்து நீ பயப்படக்கூடாது, யாருனாலும் நீ தைரியமா பேசு, உனக்கு மேலேயும் யாரும் இல்லை கீழே யாரும் இல்லைன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. நீங்க எல்லாம் பெற்றோரை விடணும்னு நினைக்கிறப்ப அந்த ஒரு விஷயத்த மட்டும் நான் மனசுல வச்சுக்கோங்க, நமக்காக அவங்க அவ்வளோ தியாகம் பண்ணியிருக்காங்க. அவங்க நினைச்சா நான் அவங்க சொன்ன மாதிரி பன்னெண்டாவது முடிச்சோடனே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு நிம்மதியா இருக்கலாம். நம்மளை படிக்க அனுப்பியிருக்காங்க, நமக்கு இவ்வளோ சுதந்திரம் கொடுத்துருக்காங்க. அதனால எனவே எனது வாதம் வந்து இன்றைய மாணவ சமுதாயத்தின் முதல் கடமை பெற்றோரை காப்பாற்றுவதுன்னு சொல்லி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.
சமுதாயம் என்பது ஒரு நபர் அல்ல, பல நபர்கள் சேர்ந்த ஒரு கூட்டமைப்பாகும். இன்றைய காலகட்டத்தில் இச்சமுதாயம் என்பது பல இன்னல்களையும் அவலங்களையும் சந்திக்க நேரிடுகிறது. அவையெல்லாம் உடைத்தெறிய வேண்டியது எமது ஒவ்வொருவரின் கடமையாகும். கண்கள் தூசி விழுந்தால் கண்கள் உறுத்தி எவ்வாறு கண்கள் கலங்குமோ அதுபோன்று இச்சமுதாயத்தில் நிகழும் அவலங்களை கண்டு எந்த ஒரு மாணவன் மனம் உறுத்தி கண் கலங்குகிறானோ அவனே இச்சமுதாய அவலங்களுக்கும் தீர்வு காண்பான், பெற்றோர்களையும் காப்பாற்றுவான், நல்லதோர் கலாச்சாரத்தையும் உருவாக்குவான். மாணவன் என்போர் இந்த வீட்டிற்கும் நாட்டிற்கும் பெருமை சேர்ப்பவனாக இருக்க வேண்டும். அவ்வாறு என்னிடம் நூறு இளைஞர்களை தாருங்கள், இச்சமுதாயத்தின் தலையெழுத்தை மாற்றி காட்டுகிறேன் என்ற சுவாமி விவேகானந்தர் ஐயா அவர்களின் வரிகளுக்கு இணங்க மாணவ பருவம் மாண்புடைய பருவம். ஆகவே இன்றைய மாணவ சமுதாயத்தின் முதல் கடமை சமுதாய அவலங்களுக்கு தீர்வு காண்பதே என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று தொடர்களின் மூலம் நமது நாட்டின் ஒற்றுமையை தெரிந்து கொள்ள முடிகிறது. நமது நாட்டின் பண்பாடையும் கலாச்சாரத்தையும் போற்றுவது நம்மின் ஒவ்வொருவரின் கடமையாகும். பண்பாடு என்பது ஒரு நாட்டின் பழக்க வழக்கங்கள், ஒழுக்கம், நடைமுறை போன்றவற்றை குறிப்பது. கலாச்சாரம் என்பது கலை, இலக்கியம், உணவு, மரபு, பண்டிகைகள் போன்றவற்றை குறிப்பது. இவை இரண்டும் நம் தேசத்தின் அடித்தளம், அடையாளம், உயிராகும். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்றார் எம் பாட்டுடை தலைவன். உலக மொழிகளில் சிறந்த மொழி எம் தாய்மொழியாம் தமிழ் மொழியே என்பதற்கு ஒரு சிறிய சான்று. தடுக்கும் போது மட்டும் ஆ ஆ, சிரிக்கும் போது மட்டும் இ இ, சூடுபட்டால் உ உ, ஏ, அதட்டும் போது மட்டும் ஏ ஏ, ஐயத்தின் போது ஐ, ஆச்சரியத்தின் போது ஓ ஓ, வக்கணையின் போது மட்டும் ஔ. இத்தகைய சிறப்பு இவ்வுலக மொழியில் எதற்காவது உண்டா? எம் தாய்மொழியாம் தமிழில் மட்டுமே உண்டு. ஆனால் இன்று அந்த தாய்மொழியில் கற்பதையும் பேசுவதையும் சிலர் அவமானமாக கருதுகிறார்கள். தாய்மொழியில் கற்பதும் பேசுவதும் அவமானம் அல்ல. அதை கற்க தெரியாமலும் பேச தெரியாமலும் இந்நாட்டில் வாழ்வதே அவமானமாகும். இந்திய கலாச்சாரங்களில் மிகவும் இன்றியமையாதது உணவு கலாச்சாரம். அன்றைய உணவு முறையோ கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடி. உழைத்து களைத்த பின்பு பசியிலும் கூட குடிப்பது கூழாக இருந்தாலும் நன்கு குளித்த பின்னரே உண்டனர். நூறு வயது வரையிலும் நூறு வயது வரையிலும் நோய் நொடிகள் இன்றி ஆரோக்கியமாக வாழ்ந்தனர் என்றால் அதற்கு அவர்கள் உட்கொண்ட உணவுதான் காரணம். ஆனால் இன்றோ நாற்பது வயதை தாண்டுவது ஆச்சரியமாக உள்ளது. பள்ளிக்கு செல்லும் மாணவனுக்கு மாரடைப்பு ஏற்படுகிறது. இதற்கு காரணம் யார்? நாம் உட்கொள்ளும் உணவுதான். ஃபாஸ்ட் ஃபுட் என்னும் உணவின் மூலம் நமது ஆயுள் ஃபாஸ்டாக குறைந்து கொண்டிருக்கிறது. ஆள் பாதி ஆடை பாதி என்னும் தொடரினை நமது இளைய தலைமுறையினர் தவறாக புரிந்து கொண்டு, எப்படி தவறாக புரிந்து கொண்டு ஆடைகளை கிழிந்து அணிகின்றார்கள். கேட்டால் இதுதான் ட்ரெண்டா? ட்ரெண்டே நமக்கு எண்டாக முடிகிறது. இன்று பலர் இறுக்கமான ஆடைகளை அணிவதால் ஏற்படும் பிரச்சனைகள் ஏராளம். தெரு தெருவிற்கு மல்லிகை கடைகள் இருந்த நிலையில் இன்று தெரு தெருவிற்கு மருத்துவமனைகள் உருவாயிற்று. இதற்கு காரணம் யார்? நாம். இதையெல்லாம் விட இன்றைய மாணவர்கள் மூழ்கி கிடப்பது போதைப் பொருளுக்கு. போதைப் பொருள் இரண்டு, ஒன்று மதுபானம் போன்ற போதை தருவது, மற்றொன்று செல்போன்.
ரேஷன் கடையில் தன் தாய்க்கு உதவியாக வரிசையில் நிற்க தயங்கும் மாணவன் இன்று மதுபான கடையில் மதுபான கடையில் வரிசையில் நிற்கிறான். இதுதான் நம் பண்பாடும் கலாச்சாரமுமா? இதையே அன்றைய திரைப்பட பாடல் கூறுகிறது. ஒரு பண்பாடு இல்லை என்றால் பாரதம் இல்லை, நம் பண்போடு வாழ்ந்திருந்தால் பாவமும் இல்லை. அடுத்ததாக பண்டிகைகள். நமது முன்னோர்கள் பண்டிகைகள் கொண்டாடுவதற்கு காரணம் மகிழ்ச்சியாகவும் ஒற்றுமையாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல. ஒவ்வொரு பண்டிகைக்கும் ஒரு காரணம் இருந்தது. பொங்கல் கொண்டாடுவதற்கு காரணம் உழவர்களுக்கும் உழவுக்கு பயன்படுத்திய கால்நடைகளுக்கும் நன்றி சொல்வதற்காக. நவராத்திரி பண்டிகை கொண்டாடுவது பெண்ணியத்தின் வலிமையை பெண்ணியத்தின் வலிமையை உலகிற்கு எடுத்து கூறுவதாக. ஆயுத பூஜை கொண்டாடுவதற்கு காரணம் தனது தொழிலுக்கு உதவியாக இருந்த கருவிகளுக்கு நன்றி கூறுவதற்காக. ஆனால் இன்று கொண்டாடப்படும் ஒவ்வொரு பண்டிகையும் விளம்பர நோக்கிற்காக மட்டுமே உள்ளது. போனில் ஒரு போட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியாகவும் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் போடுவதுமே நமது பண்பாடு கலாச்சாரம் ஆகிவிட்டது. வருமுன் காப்போம் வருமுன் காப்போம் என்னும் நம் முன்னோர்களின் வாக்கிற்கு இணங்க நமது பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் போற்ற வேண்டியது மாணவர்களாகிய நம்மின் தலையாய கடமையே ஆகும் என்று கூறி, சாவிலும் தமிழ் படித்து சாக வேண்டும், என் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த கருத்துக்களால் நீங்க எல்லாரையும் கன்னத்துல அரைஞ்சீங்க, உங்க பேச்சாற்றலால செவியை நிறைச்சிங்க, உங்க உச்சரிப்பால தமிழை உயர்த்தி பிடிச்சீங்க. தமிழ் இனி சாகாது. இந்த ஒரு உன்னதமான நோக்கத்தோட இன்னைக்கு இந்த கடந்த ஒரு இரண்டு மணி நேரமா நம்மள இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை ஏற்படுத்தி எல்லாரையும் அதுல ஒருங்கிணைத்த மேகநாதன் அவங்க குடும்பத்துக்கு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதை ஒரு சமயமா ஏற்று நம்மளுடைய பெற்றோர்களை நினைப்பதற்கு ஒரு மாணவ பருவத்துல இருக்கும்போது கொடுத்திருந்த மூணு தலைப்புமே பார்த்தா முத்தான தலைப்பு, எதையுமே குறை சொல்ல முடியாது. கரெக்டா? இது மூணுல ஏதாவது ஒண்ணு வேண்டாம்னு நம்மளால சொல்ல முடியுமா? மூன்றுமே தேவை. ஆனா அந்த மூன்றையும் இணைத்து நிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அந்த பண்பாடும் கலாச்சாரமும். நீங்க பண்பாடு கலாச்சாரத்தை உயர்த்தி பிடித்தால் அதுக்குள்ளேயே உங்க தாய் தந்தையரை நீங்க போற்றக்கூடிய அந்த பண்பு உங்களுக்கு கண்டிப்பாக வந்துவிடும். அதே போலவே அந்த பண்பாட்டை நீங்கள் காப்பாற்ற வேண்டும் என்றால் சமூக அவலங்களுக்கு எதிர்க்காக அவலங்களுக்கு எதிராக நீங்கள் கண்டிப்பாக குரல் கொடுப்பீர்கள். எந்த டெக்னிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்டையும் நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்தணும். அது நம்மளை வந்து அடிமையாக்கிடக்கூடாதுங்கிற அந்த உணர்வு இங்க இருக்குங்கிறது தெரிஞ்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நிறைய நடக்கணும். அதன் மூலமா மற்றவங்க பேசுனங்களை தவிர மற்றவங்களுக்கு மனதிலையும் வந்து ஒரு பெரிய மாற்றம் நிகழும்னு நினைக்கிறேன்.